ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சங்கீதம் 119ஆம் சங்கீதத்திலே 147வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிற ஒரு அனுபவம். ஒவ்வொரு நாள் காலையிலும் எழுந்து சத்தமிட்டு நாம் ஜெபிக்கிறோம். அதற்கு நமக்கு முன்மாதிரி இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமியிலே மனுஷனாய் நம்மை போல மனிதராய் இருந்த காலத்திலே பலத்த சத்தமிட்டு ஜெபித்தார், தனிமையிலே, தேவ சமூகத்திலே. ஆகவேதான் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் இருட்டோடே எழுந்து வனாந்தரமான ஒரு இடத்துல போய் அவர் சத்தமிட்டு பலத்த சத்தத்தோடு ஜெபிக்கிற பழக்கம் நமக்கு கற்றுத்தந்தார். நாமும் கூட ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்முடைய தனி ஜெப அறையில அல்லது அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவிலே சத்தமிட்டு நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தாவீதுக்கு அந்த பழக்கம் இருந்தது. அவர் சொல்றாரு, அதிகாலையிலே நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். எல்லா போதகர்களும் சொல்லுகிற ஒரு காரியம், ஜெபம் என்பது நாம் ஆண்டவரோடு பேசுகிற ஒரு அனுபவம். வசனத்திற்கு நாம் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு அனுபவம். ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்முடைய ஜெப நேரமானது இருவழி பாதையாய் இருக்கணும். நாம ஜெபிக்கணும், அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார். அதன் பிறகு நாம் பைபிள் வாசித்து தியானிக்கும் பொழுது அவர் வாசிக்கிற வசனத்தின் வழியாய் அவர் நம்மோடு பேசுவார். இந்த பழக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளணும். காலை வேளையில நம்முடைய ஃபெயிலியர்ஸ், நம்முடைய தோல்விகள் எல்லாம் ஆண்டவருடைய வசனத்துக்கு காத்திருக்காமல் இருப்பதினால்தான். ஆண்டவருடைய வசனத்துக்கு நாம் காத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஜெயமாய் முடியும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஜெயிக்கிறவர்களாய்த்தான் நம்மை அவர் அழைத்திருக்கிறார். நாம் ஒரு நாளும் தோல்வி அடைவது அவருடைய சித்தம் அல்ல. அப்படின்னால் நாம் ஜெயிக்கிறவர்களாய் இருக்க வேண்டுமானால், ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டுமானால், வேதம் சொல்லுகிறது, வசனத்தை தியானிக்கும்படி அதற்கு நான் காத்திருக்கிறேன்.
அது எவ்வளவு ஆர்வமாக இருக்கார் பாருங்க. 150வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள். குறித்த ஜாமத்துக்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள். இன்றைக்கி நம்ம அலாரம் வச்சு காலையிலே எழுந்து ஜெபிக்கணுங்கிறோம், அலாரம் வைக்கிறோம், இன்னும் பல காரியங்களை வைக்கிறோம். ஆனால் இயல்பாகவே வசனத்தை தியானிக்கிற ஆர்வமுடைய ஒரு மனிதனுக்கு 4 மணிக்கு அலாரம் வச்சா கூட 3:50க்கே அவனுடைய கண்கள் விழித்துக்கொள்ளும். அதை ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிடுங்க, ரொம்ப முக்கியமான அந்த வசனம். அந்த வசனத்தில் சொல்றாரு, உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள். 148வது வசனம். அந்த 148வது வசனம், 147வது வசனம், இதை உங்கள் வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்து. அநேக தேவனுடைய ஊழியத்தை செய்கிற சகோதரர்கள் சகோதரிகளை எனக்கு தெரியும். அவர்கள் எல்லாருடைய வாழ்வின் அனுபவம் இதுதான். பிரதர், முதல்ல ஒரு வாரத்துக்கு அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கணும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தூக்கம் தூக்கமாக வரும், உடம்பு கெஞ்சும். ராத்திரி தான் இவ்வளவு நேரம் முழிச்சிருந்தியே, ஊழியத்துக்கு போயிட்டு லேட்டாக தானே வந்த, இன்றைக்கும் அதிகாலையிலே ஜெபிக்கணுமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி உடம்பு கெஞ்சும். ஆனால் அதையும் மீறி ஒரு வாரம் 10 நாள் சரியாக ஒரு 4 மணிக்கு எழும்பி ஜெபிக்கணும், 3 மணிக்கு எழும்பி ஜெபிக்கணும்னு நம்ம குறித்து அப்படி ஜெபிக்க பழகிட்டோம்னா அதன் பிறகு அலாரம் எல்லாம் தேவையில்லை. அலாரம் அடிப்பதற்கு 5 நிமிடம் 10 நிமிடத்திற்கு முன்பே நாங்கள் விழித்து கொள்ளுகிறோம். இது நான் உட்பட எல்லாருடைய அனுபவம் அது. ஏனென்றால் இது தாவீது ராஜாவுடைய அனுபவம். அதை வசனமாய் எழுத கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். 147 சொல்லுகிறது, அதிகாலையிலே நான் விழித்து சத்தமிட்டேன், துதி பாடலை பாடினேன், ஆராதனை செய்தேன், பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் ஜெபித்தேன். உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கேன். ஜெபம் முடிந்த உடனே கொஞ்ச நேரம் தேவ சமூகத்திலே அமைதலாய் நாம் காத்திருக்க பழக வேண்டும். அதன் பிறகு பைபிள் வாசிக்க வேண்டும். உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக்கொள். 147வது வசனம், 148வது வசனம், இந்த ரெண்டையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.